மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வ சிறுமீர்காள் கூர்வேல் கொடும் தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேல் ஓர் எம் பாவாய். இனி இந்த திருப்பாவை பாடலின் விளக்கத்தினை பார்க்கலாம். மார்கழி மாதம் நிலவு நிறைந்த நல்ல நாளில் நீராட போகலாம். ஆபரணங்களை அணிந்த தோழியர்களே, நல்ல நெறிமுறையின்படி வளர்க்கப்பட்ட ஆயர்பாடியினை சேர்ந்த செல்வ வளமிக்க சிறுமியர்களே, கூர்மையான வேலினை கையில் ஏந்தி தங்கள் குலத்தினை எதிர்த்து வருகின்ற எதிரிகளை துவம்சம் செய்கின்ற கடுமையான அந்த பொறுப்பினை ஏற்று கொடும் தொழிலினை செய்கின்ற நந்தகோபன் என்பவருக்கு குமரனும் பெருமை மிக்க அழகான கண்களை உடைய யசோதை தாயாரின் இளம் சிங்கமுமாகிய மழை வருவதற்கு முன்பாக கூடுகின்ற மேகத்தினை போன்று கருநிறம் பொருந்திய திருமேனி அழகும் சிவப்பு நிற கண்களையும் உடைய சூரியனின் ஒளி கதிரை போன்று பிரகாசமும் சந்திரனை போன்ற வட்ட வடிவ முகத்தினையும் பெற்ற அந்த நாராயணன் திருவுருவாய் திகழ்கின்ற கண்ணன் நமக்கே அருள் தருவான். உலகில் உள்ளவர்கள் எல்லாம் புகழும்படி நாம் எழுந்து காலையிலேயே நீராடி அந்த கண்ணனை எண்ணி பாவை நோன்பு இருக்கலாம் வாருங்கள் தோழியர்களே, பெண்களே, சிறுமியர்களே என்று ஏழாம் நூற்றாண்டில் வாழ்ந்த கோதை தான் ஆயர்பாடியில் பிறந்து வளர்ந்த பெண்ணை போலவே தன்னை கற்பனை செய்து கொண்டு மார்கழி மாதத்தின் காலை நேரத்தில் நீராட செல்வதற்காக ஆயர்பாடியில் இருக்கின்ற தன் தோழியர்களை சென்று எழுப்புவதாக இந்த பாடலை எழுதியிருக்கின்றார். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க உறவுகளோடு ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து பல பயனுள்ள பக்தி தகவல்களுக்கு நம்ம பக்தி பசி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு சிறந்த பக்தி பதிவோடு உங்களை சந்திக்க வரும் வரை காத்திருங்க பக்தி பசியோடு. வணக்கம்.